பொறுத்தவரை பெருநகர சென்னை மாநகராட்சியாக ஒரு ஒன்பது நகராட்சிகள், எட்டு பேரூராட்சிகள், இருபத்தி ஐந்து ஊராட்சிகள் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் சென்னை மாநகராட்சியோடு இணைந்து பெருநகர சென்னை மாநகராட்சியாக இது தரம் உயர்த்தப்பட்டது. நூத்தி எழுபத்தி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவோடு இருந்த சென்னை இப்பொழுது நானூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள பெருநகர மாநகராட்சியாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில் சோழிங்கநல்லூர், உள்ளகரம், புழுதிவாக்கம், மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை போன்ற பல்வேறு பகுதிகளிலும் கூட இறைச்சிக்காக அறுக்கப்படுகிற ஆடுகளை பொறுத்தவரை இதுபோல் ஒரு நவீனப்படுத்தப்பட்ட ஆட்டிறைச்சி கூடத்தில் அறுக்கப்படும் நிலை இல்லாமல் இருக்கிறது. பெருநகர சென்னை மாநகராட்சியின் சுகாதாரத்துறை அவற்றை மிக தீவிரமாக கண்காணித்துக் கொண்டிருந்தாலும் இதற்கான அடிப்படை தேவை வசதி என்பது இல்லாமல் இருக்கிற நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் மரியாதைக்குரிய ஆணையர், இணை ஆணையர், துணை ஆணையர் உள்ளிட்ட அலுவலர்கள் வருகை தந்து சைதாப்பேட்டையில் இருக்கிற இந்த நவீன ஆட்டிறைச்சி கூடத்தை பார்த்திருக்கிறார்கள். இந்த ஆட்டிறைச்சி கூடம் ஏற்கனவே ஒன்பது கிரவுண்ட் நிலப்பரப்பில் இங்கே இயங்கி வருகிறது. இதை ஒட்டி ஒரு ஒன்பது கிரவுண்ட் இங்கே குப்பை கொட்டும் இடமாக, இந்த மண்டலத்தின் குப்பை கொட்டும் இடமாக இருந்தது. கடந்த ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் பதினொன்று வரையிலான மாநகராட்சி நிர்வாகத்தின் போது இந்த பகுதி அடர்த்தியான குடியிருப்புகள் நிறைந்த பகுதி என்பதால் இங்கே குப்பைகள் கொட்டுவது தவிர்க்கப்பட்டு குப்பை கொட்டும் இடம் இடமாற்றம் செய்யப்பட்டது. அந்த வகையில் ஒரு ஒன்பது கிரவுண்ட் இடம் இதை ஒட்டியே இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது இதை ஒட்டி ஒரு ரெண்டு கிரவுண்ட் இடத்திற்கு பயன்பாடற்ற நிலையில் இருக்கிற மாநகராட்சியின் சிறிய சிறிய கட்டிடங்களும் இருக்கிறது. ஆக மொத்தம் ஒரு இருபது கிரவுண்ட் நிலத்தில் இந்த ஆட்டிறைச்சி கூடத்தை மேம்படுத்தி நவீன ஆட்டிறைச்சி கூடமாக இது கட்டும்போது ஏற்கனவே பல்வேறு இடங்களில் நான் சொன்ன இந்த புறநகர் பகுதிகளில் அறுக்கப்படுகிற ஆடுகளும் கூட இந்த ஆட்டிறைச்சி கூடத்தில் அறுப்பதற்கு வசதியாக கூடுதல் பட்டிகள், கூடுதலாக ஆட்டின் சிறு சிறு உப உதிரி பாகங்களை இங்கேயே விற்பதற்குரிய சிறிய கடைகள், இவற்றை சுத்தம் செய்வதற்கு ஒரு தனி இடம், இந்த சாணம் அதாவது இதிலிருந்து வருகிற கழிவு நீரை சுத்திகரிப்பதற்குரிய ஒரு பிளான்ட் ஒன்று போன்றவைகளை எல்லாம் நவீனமாக்கி இதை கட்டுவது இன்றைக்கு வளர்ந்திருக்கிற மக்கள் தொகை அடிப்படையில் சென்னை பெருகி கொண்டிருக்கிற இந்த நிலையில் பெரிய அளவிலான அவசியமாக இருக்கிறது. எனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பெருநகர சென்னை மாநகராட்சி நிர்வாகம் இதை மேம்படுத்துவதற்கு இன்றைக்கு முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு நாற்பது ஐம்பது கோடி ரூபாய் செலவில் இதற்கு திட்ட மதிப்பீடுகள் கன்சல்டன்ட் மூலம் இதை எப்படி செய்வது என்கின்ற வகையில் திட்ட மதிப்பீடுகளையும் அதற்கான வரைபடங்களையும் பெற்று மிக விரைவில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவார்ந்த வழிகாட்டுதலையும் பெற்று இந்த ஆட்டிறைச்சி கூடம் நவீனப்படுத்தப்படவிருக்கிறது, மேம்படுத்தப்படவிருக்கிறது. அப்படி மேம்படுத்தப்படும் போது நிச்சயம் தென் சென்னையில் வேறு எங்கேயும் சட்டத்திற்கு புறம்பாக கூட அறுக்கப்படுகிற ஆடுகள் முழுமையாக தவிர்க்கப்பட்டு நூறு சதவிகித ஆடுகளும் தென் சென்னையை பொறுத்தவரை நவீன வசதிகளுடன் கூடிய இந்த ஆட்டிறைச்சி கூடத்தில் அறுத்து இறைச்சிக்காக பயன்படுத்துகிற நிலை வரும். எனவே ஆட்டு இறைச்சி என்பது இன்றைக்கு பெரும்பகுதியான மக்கள் அதை உட்கொள்ளுகிற காரணத்தினால் அது எந்த வகையிலும் ஒரு சுத்தமாக இருக்கிற ஆட்டிறைச்சியை தருவதற்கு உரிய நடவடிக்கைகளை மாநகராட்சி நிர்வாகம் எடுக்கவிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு நானும் நம்முடைய ஆணையர், இணை ஆணையர், துணை ஆணையர் உள்ளிட்ட ஐஏஎஸ் அலுவலர் பெருமக்களும் இந்த மண்டலத்தின் மண்டல குழு தலைவர், பத்தாவது மண்டலத்தின் குழு தலைவர் ஆகியோரும் பார்த்திருக்கிறோம். மிக விரைவில் அதற்கான பணிகள் தொடங்கப்பட இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில வந்து ஊசி போட்டு வந்து குழந்தை ஒண்ணு இறந்திருக்குன்னு சொல்லி அண்ணாமலை விமர்சித்திருக்காரு. அதே போல கையா கையால் ஆகாத அமைச்சர்னு சொல்லி அமைச்சர் விமர்சித்தார். இது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து அமைச்சரை விமர்சித்தார்.
அதுவும் திமுக சார்பில் வந்து இழப்பீடு கொடுக்குறாங்க. அப்ப அது அது தொடர்பான ஒரு விமர்சனமா இருக்குது.
இல்லை, அதாவது அவர் கையால் ஆகாத அமைச்சர்னு அவர் சொல்லலை. நீங்க ஏதோ ஆசைப்பட்டு அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறீங்க. நான் நானும் படித்தேன் அவருடைய அறிக்கையை. நன்றி பத்திரிகையாளர்களுக்கு. ஆனா அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க அதை அடி அடிஷ்னலா ரெண்டு வார்த்தையை சேர்த்திருக்கிறீங்க, பரவாயில்ல, எனிவே thanks. ஆனா நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் தினந்தோறும் பத்திரிகையாளரிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய சமூக வலைதளத்தில் தினந்தோறும் ஏழு எட்டு பதிவுகள் வருகிறது. காலை தொடங்கி மாலை வரை என்னுடைய ஒவ்வொரு மணி நேர பணியும் ஒவ்வொரு நிமிட நேர பணியும் கூட என்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். அநேகமாக அண்ணாமலை அந்த என்னுடைய சமூக வலைதளத்தில் இல்லை என்று நான் கருதுகிறேன். இல்லாமல் இருந்தால் Ma.Subramanian என்கின்ற பெயரோடு இருக்கிற என்னுடைய சமூக வலைதளத்தை அவர் பின்தொடர்வாரானால் நிச்சயம் தினந்தோறும் நான் இந்த துறைக்கும் தமிழக மக்களுக்கும் சுகாதாரத்துறையின் சார்பில் ஆற்றிக்கொண்டிருக்கிற பணிகளை அறிந்து கொள்ள முடியும். இன்னொன்று, அவருக்கு இதற்கு மேல் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. காரணம், அதாவது பொருந்தாத காரணங்களை தொடர்ந்து சொல்வது என்பது அவருக்கு வாடிக்கையான ஒன்று. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் கூட நல்ல மனிதர் கஞ்சா கருப்பு, அவருக்கு கூட இவர்களால் நல்லது செய்ய முடியவில்லை என்று சொன்னார். அதே கஞ்சா கருப்பு தான் நேற்றைக்கு வந்து ஒரு பொது நிகழ்ச்சியில் என்னிடத்தில் வருத்தம் தெரிவிக்க வந்து, நான் தவறுதலாக சொன்ன விஷயத்திற்கு வருந்துகிறேன், இந்த அரசு மிக சிறப்பாக இந்த விஷயத்தை கையாண்டு கொண்டிருக்கிறது, என்னை மன்னிக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இதற்கு அண்ணாமலை என்ன சொல்ல போகிறார் தெரியவில்லை. வேண்டுமானால் கஞ்சா கருப்பை அழைத்து நீ ஏன் இந்த மாதிரி போய் பேசணுன்னு அவரையே கூட அவர் கேட்கலாம். இந்த அளவுக்கு தினந்தோறும் ஏதாவது ஒன்றை சொல்ல வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. அதில் நான் தலையிட விரும்பவில்லை. ஆனால் இந்த துறையை பற்றி சொல்லும் போது எப்போ அதாவது அரசு மருத்துவமனைகளில் மரணங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்று சொல்லுகிறார். பொதுவாகவே அரசு மருத்துவமனைகளின் மருத்துவ சேவை என்பது இன்றைக்கு உயர்ந்திருக்கிற காரணத்தினால்தான் ஒவ்வொரு மருத்துவமனையிலும் இரண்டு மடங்கு மூன்று மடங்கு எண்ணிக்கை பொதுமக்களின் மருத்துவ சேவைக்காக வருகிறார்கள். அரசு மருத்துவமனை என்று வருகிற போது அவர் வெறும் தமிழக அரசின் மருத்துவமனை மட்டுமே சொல்வது பொருத்தமா என்று தெரியவில்லை. அப்படியானால் ஒன்றிய அரசு நடத்துகிற மருத்துவமனைகளில் எங்கேயும் இறப்பில்லாத நிலை இருக்கிறதா? எல்லோரையும் அவர்கள் மார்க்கண்டேயர்களாக வாழ வைக்கிறார்களா? மருத்துவத்திற்கு தொண்ணூறு வயது நிரம்பிய யாராவது ஒருவர் சிகிச்சைக்கு வந்தால் அந்த சிகிச்சைக்கு அரசு மருத்துவமனைகளுக்கு வருபவர்கள் பெரும்பகுதியானவர்கள் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைகள் ஃபெயிலியர் ஆனதற்கு பிறகு அரசு மருத்துவமனைகளுக்கு வருகிறார்கள். அங்கே ஒன்றிரண்டு சிகிச்சைகள் பலனில்லாமல் இறப்பது என்பது இயற்கை இயற்கை நியதி. ஆனால் அரசு மருத்துவமனைகளில் இறப்புகள் அதிகமாக இருக்கிறது என்கின்ற ஒரு பொத்தாம் பொதுவான அந்த குற்றச்சாட்டை ஏற்கவே முடியாது. அவருக்கு நான் நேரடியாகவே பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த மருத்துவமனையில் மருத்துவர்களின் அலட்சியத்தால், மருத்துவர்களின் பற்றாக்குறையால் இறப்புகள் ஏற்பட்டது என்பதை அவர் புள்ளி விவரங்களோடு தெரிவிக்க தயாரானால் அவரோடு நேருக்கு நேர் நான் வாதிட தயாராக இருக்கிறேன். இது மாதிரி தேவையற்ற வகையில் ஒரு அரசு நிர்வாகத்தை குறை கூறி யாருக்கோ லாபத்தை ஏற்படுத்துகிற முயற்சியில் அவர் ஈடுபட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அரசு மருத்துவ சேவை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு வளர்ந்து பெரிய அளவிலான அந்த மருத்துவ சேவைக்கு வரவேற்பு இருக்கிறது மக்கள் மத்தியில். இதை குறைக்கிற வகையில் அந்த மருத்துவ சேவையின் தரத்தை இன்றைக்கு மக்களிடத்தில் குறைத்து மதிப்பிடுகிற வகையிலான அவருடைய இது போன்ற அறிக்கைகள் பெரிய அளவில் அரசு மருத்துவ நிர்வாகத்தை பாதிக்கும் என்பதை அவர் உணராமல் எப்படி சொல்லுகிறார் என்று எனக்கு புரியவில்லை. அவர் நேற்றைக்கு இது ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னால் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் ஒரு அறிக்கை ஒன்றை தந்திருக்கிறார். அந்த மருத்துவக் கல்லூரி முதல்வர் சொன்னது என்பது, மலைப்பட்டி என்கின்ற கிராமத்தில் மகேந்திரன் என்பவருடைய நான்கு வயது குழந்தை பொன்மாறன் என்பவர் கழுத்தில் ஒரு நிணநீர் கட்டி, அதாவது லிம்ப் மோட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிணநீர் கட்டி கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக இருந்து வருகிறது. சங்கரன் கோயில் பகுதியில் பல்வேறு தனியார் மருத்துவமனைகள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் அந்த குழந்தைகளுக்கு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிகள் சரியாகாத காரணத்தினால் மேல் சிகிச்சைக்காக பத்தாம் தேதி திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த கட்டியை குழந்தை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் பரிசோதித்து அது லிம்போமா என்னும் புற்றுநோயாக இருக்க வாய்ப்புள்ளது என எடுத்துரைத்திருக்கிறார்கள். அதற்காக அல்ட்ராசவுண்ட் பரிசோதனை வயிற்று பகுதியில் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பரிசோதனையில் வயிற்றின் உள்பகுதியிலும் நிணநீர் கட்டிகள் நிறைய இருப்பது அறியப்பட்டது. எனவே நோயின் பரவலை அறிவதற்கும் மயக்க மருந்து சிகிச்சைக்காகவும் சிடி கான்ட்ராஸ்ட் கருத்து மற்றும் நெஞ்சு பகுதிக்கு செய்யப்பட்டது. கான்ட்ராஸ்ட் மருந்து லோ ஓஸ்மலர் நான் லோனிக் லோஹிக்கோல் செலுத்துவதன் மூலம் திசுக்கள் மற்றும் நோய் கட்டிகளுக்கு உள்ள வேறுபாடு நன்றாக தெரியும். அதனால் கான்ட்ராஸ்ட் ஃபோர்டீன் எம்எல், அதாவது ஒரு ரேடியாலஜிஸ்ட் இமேஜிங் டெக்னாலஜி இன்டர்ன் மூலமாக தொழில்நுட்ப வல்லுநர், அதுவும் டிஎன்எம்எஸ்சி எம்ப்ளாயி தான் வந்த தொழில்நுட்ப வல்லுநர், அவரின் மூலம் அவர் வந்து கன்சோல் ரூம்ல மருத்துவர் இருப்பார். இவர் போய் அந்த ரூமுக்குள்ள இருந்து இந்த நான் சொன்ன இந்த டெக்னீஷியன் தொழில்நுட்ப வல்லுநர் அவருக்கு மருத்துவர் முன்னிலையில் மருந்து செலுத்தியிருக்கிறார். அதனால் எதிர்பாராத விதமாக குழந்தைக்கு கான்ட்ராஸ்ட் மருந்து போடும்போது ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் கன்சோலில் இருந்த மருத்துவரின் அறிவுரைப்படி உடனடியாக தீவிர சிகிச்சை அறைக்கு கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் மயக்கவியல் நிபுணர், இதய நோய் வல்லுநர், மூளை நரம்பியல் நிபுணர் ஆகியோரின் அறிவுரைகள் பெறப்பட்டு அதன்படி சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. சிகிச்சை பலனின்றி அந்த குழந்தை நோய் பாதிப்பால் இறந்திருக்கிறது. இந்த நிலையில் மருத்துவர்கள் இல்லாததால் அந்த மருத்துவமனையில் குழந்தை இறந்திருக்கிறது என்கின்ற ஒரு மிகப்பெரிய வடிகட்டிய பொய்யை ஒரு கட்சியின் மாநில தலைவர் சொல்லுவது என்பது எந்த அளவுக்கு சரி என்பது தெரியவில்லை. யாராவது மருத்துவர்களையாவது கேட்டு தெரிந்து கொண்டு இது இது போன்ற அறிக்கைகளை அவர் வெளியிட்டால் நன்றாக இருக்கும். மருத்துவர்கள் இல்லை, காலி பணியிடங்கள் எப்போது நிரப்பப்படும் என்று சொல்லியிருக்கிறார். காலி பணியிடங்கள் தொடர்ச்சியாக நிரப்பப்பட்டு வருகிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இருபத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ காலி பணியிடங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் நிரப்பப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்கள், தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மருந்தாளுநர்கள், ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் என்று இருபத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கூட இன்று வரை காலியாக இருக்கிற மருத்துவர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று. இந்த நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்களை பணியில் அமர்த்துவதற்கு கடந்த மாதம் ஜனவரி ஐந்தாம் தேதி தேர்வு நடைபெற்றது. ஆன்லைன் தேர்வை டாடா கன்சல்டன்சி நிர்வாகம் நடத்தி தேர்வு முடிவுகள் வெளிவந்து அதில் தேர்வு பெற்றிருப்பவர்கள் நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் தேர்வு பெற்றிருக்கிறார்கள். இந்த நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்து பேரில் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணும் இப்பொழுது காலியாகி இருக்கிற ஒரு எண்பத்தி ஒன்பதையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மருத்துவர்களை நியமிப்பதற்குரிய சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து ஆகிய நான்கு நாட்கள் நடைபெறவிருக்கிறது. இன்றோடு மூன்றாவது நாளாக நடைபெற்றும் கொண்டிருக்கிறது. இந்த செய்திகளை ஏற்கனவே நான் பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களில் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகிறேன். நாளையோடு இந்த சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிந்தவுடன் அவர்களுக்கான அந்த ரேங்கிங் போடப்படும், கம்யூனல் ரொட்டேஷன் நடத்தப்படும். அது ரெண்டு மூன்று நாட்கள். அதற்கு பிறகு இந்தியாவில் முதன்முறையாக மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, மருத்துவ பணியாளர்களாக இருந்தாலும் சரி, இவர்களை எல்லாம் முதலில் பணியாற்ற பணியில் அமர்த்துகிற போதே கவுன்சிலிங் நடத்தி, கலந்தாய்வு நடத்தி அவரவர்கள் விரும்புகிற இடத்திற்கு வெளிப்படை தன்மையோடு பணிகளை நியமித்துக் கொண்டிருக்கிறோம். அது மாதிரி இருபத்தி நாலாயிரம் பணிகளை பணியிடங்களை நியமித்திருக்கிறோம். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பணியிடங்களும் இருபதாம் தேதிக்கு பிறகு மூன்று நாட்கள் கவுன்சிலிங் நடத்தப்படும். இந்த மூன்று நாட்கள் நடத்தி முடித்தவுடன் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பதுக்குள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக இந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பணியிடங்களுக்கான ஆணைகள் வழங்கப்படவிருக்கிறது. இப்படி நூறு சதவிகிதம் பணியிடங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிற போது மருத்துவர்கள் இல்லாத நிலையில் ஏராளமான உயிர்கள் பறிபோய் கொண்டிருப்பதால் பறிபோய் கொண்டிருப்பதாக ஒரு பொய்யான தகவலை ஒரு கட்சியின் தலைவர் சொல்லுவதென்பது எந்த அளவுக்கு பொருத்தமானது என்பதை அவர் நினைத்து பார்க்க வேண்டும். இது ஒரு உண்மையான மக்களுக்கு சேவையாற்றும் இந்த துறை மீது களங்கம் கற்பிப்பதன் மூலம் இந்த சேவைக்கு அவர் குந்தகம் விளைவிக்கிறார், அல்லது இதற்கு இணையாக இருக்கிற வேறு தனியார் அமைப்புகளுக்கு அவர் ஆதரவாக செயல்பட முனைந்திருக்கிறார் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.